சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் தாமிரபரணியின் கரையின் ஓரம் அமைந்த சிறிய கிராமம் பொது உடையான்பட்டி. நமது நாட்டை அந்நியர்கள் ஆண்ட நேரத்தில் அங்கு சிறிய குடிலில் புளிய மரத்தின் அடிவாரத்தில் ஸ்ரீமன் நாராயணசாமி கோயில் குடிசையில் அமைந்திருந்தது. அந்த கோயிலை பண்டாரத்தி என்னும் ஒரு பெண் சிறப்பாக வழிபட்டு வந்தார். ஒரு நாள் அந்த ஊரில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலவியது. அன்றைய தினம் திருக்கோவிலில் சுவாமியை சுற்றி கருடர் வட்டமிட்டனர். அந்த ஊரில் வாழ்ந்து வந்த பிரமு அம்மாள் மகனாக ஆத்தியப்ப சுவாமி பிறந்தார். அன்று இரவு ஊரில் நன்கு சிறப்பான மழை பெய்தது. பார்க்க நல்ல ஒளி பொருந்தி முகமாகும் பேசும் கண்களையும் உடைய ஆத்தியப்ப சுவாமி நாராயண சுவாமி மீது மிகவும் அன்புடன் இருந்தார். தனக்காக வாழாமல் ஊரில் என்றும் பிறருக்காகவே யோசித்துக் கொண்டிருப்பார். இவர் பிறந்தவுடன் ஊரில் ஒரு புது எழுச்சி தோன்றியது. இருள் கிடைத்த ஒளியாக ஆத்தியப்ப சுவாமி அவதரித்தார். எப்போதும் நாராயண சுவாமியை வழிபடும் நபராக உண்ணா சுவாமி இருக்கிறார். இவர் அதே ஊரில் அமைந்துள்ள விநாயகரையும் வழிபட்டு வந்தார். சிறுவயதில் ஒரு நாள் நாராயணன் அனுக்கிரகம் ஆத்தியப்பன் மீது பட ஆரம்பித்தது. ஒளி பிரகாசமாக ஜோதி வடிவாக அவர் ஒரு நாள் சிறு பாலகனாய் ஆத்தியப்பன் முன்பு கார்மேகம் குடை பிடிக்க ஆதிசேஷன் மீது எழுந்தருளி தனது அழகிய அழகிய சொரூபத்தை காட்டி அருளினார். பரவசம் மூட்டும் அக்காட்சியை கண்டு ஆத்தியப்ப சுவாமி மனம் மகிழ்ந்தார். இவ்வாறு அந்த ஊரில் தனக்கு ஒரு அன்பு மகன் கிடைத்தது எண்ணி நாராயணர், நீ சாதாரண மனித பிறவி கிடையாது, தவ வலிமை மூலம் உன்னை உணர்ந்து கொள் என்று கூறினார். மேலும் உனக்கு என் ஆசீர்வாதம் என்றும் உண்டு என்று கூறி சுவாமி கூறினார். மேலும் ஆத்தியப்ப சுவாமியிடம் நாராயண சுவாமி என்ன கூறினார் என்று அடுத்த பாகத்தில் பார்ப்போம்.